வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலின் நினைவில் வாடும் ஒரு காதலனின் கண்ணீர் வரிகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மறக்கதான் நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. மறக்கதான் நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. மணந்து கொண்டே இருக்கிறது உன் நினைப்பு. நினைப்பு தரும் உயிர்ப்பு, வாழாமல் இருக்கு என் உயிர்ப்பு. நம் காதல் சந்திப்பு பேரழகியை கண்ட திகைப்பு. தீயில் வெந்தாலும் தீராது அந்த நினைப்பு. மறக்கதான் நினைக்கிறேன். மார்கழி நாளில் மதிமறைந்து கதிர் விரியும் வேளையில் வாசலில் நீ போட்ட வண்ண கோலமும் உன் எழில் கோலமும் மறக்க முடியவில்லை. பள்ளி செல்லும் சாலையில் நிலம் பார்த்து நீ நடக்க உன் முகம் பார்க்க நான் பட்ட தவிப்பு மறக்கதான் நினைக்கிறேன். வகுப்பறையில் வருகை பதிவேட்டிற்காக உன் பெயரை அழைக்கும் பொழுது நான் உள்ளேன் என்று சொன்னவுடன் வகுப்பறை சிரிப்பொலியில் அதிர, வகுப்பறை சிரிப்பொலியில் அதிர, பால்வண்ண உன் கன்னத்தில் குங்குமப்பூ கரைந்தோடியதை மறக்க முடியவில்லை. பிரியாவிடை நாளில் விழியில் நீர் ததும்ப முதன் முதலில் என் கையை நீ பிடித்த தருணம். பிரியாவிடை நாளில் விழியில் நீர் ததும்ப முதன் முதலில் என் கையை நீ பிடித்த தருணம். இன்பத்திலும் துன்பத்திலும் என் மனம் ஆடியதையும், இன்பத்திலும் துன்பத்திலும் என் மனம் ஆடியதையும், கண்கள் பேச கால்கள் நடக்க உன் வீடு வந்தவுடன் அழுது கொண்டே நீ வீட்டுக்குள் ஓடியதையும் மறக்கதான் நினைக்கிறேன். அன்று உன் விழியில் வழிந்த கண்ணீர் இன்றும் என் மனசுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்று உன் விழியில் வழிந்த கண்ணீர் இன்றும் என் மனசுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மறக்க முடியவில்லை. உன்னை காணாத நாட்களில் உறங்காமல் உன் பெயரையே உச்சரித்து கொண்டிருந்த நாட்களை மறக்கதான் நினைக்கிறேன். கல்லூரி வேறானாலும் பயணிக்கும் பேருந்து ஒன்றானதும் கடவுள் நம்மளை கைவிடவில்லை என்று நாம் பேசிக்கொண்டதும் அந்த 3 ஆண்டுகளும் நமக்கு திருவிழா காலம்தானே. கண்களில் பேசியதும் கைகோர்த்து நடந்ததும் மழை நேரத்தில் உன் கல்லூரி வாசலில் குடையுடன் நான் காத்திருந்ததும் உன் மகிழ்ச்சி மழையில் நான் நனைந்து கொண்டே, உன் மகிழ்ச்சி மழையில் நான் நனைந்து கொண்டு உனக்கு குடை பிடித்து கொண்டே வந்ததும், உன் மகிழ்ச்சி மழையில் நான் நனைந்து கொண்டு உனக்கு குடை பிடித்து கொண்டு வந்ததும் மறக்க முடியவில்லை.
நிலவுக்கு குடைப்பிடித்து நடந்த அந்த நாளை, நிலவுக்கு குடைப்பிடித்து நடந்த அந்த நாளை. ஆயிரம் ஜென்மங்கள் இருந்தாலும் நாம் ஒன்றாக வேண்டும், ஆயிரம் ஜென்மங்கள் இருந்தாலும் நாம் ஒன்றாக வேண்டும் என்று ஆனந்தமாக பேசி காதலித்த நாட்கள். ஆயிரம் ஜென்மங்கள் இருந்தாலும் நாம் ஒன்றாக வேண்டும் என்று ஆனந்தமாக பேசி காதலித்த நாட்கள். என் மனம் ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடிய நாட்கள். என் மனம் ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடிய நாட்கள் மறக்க முடியவில்லை. விடுமுறை நாட்களில் உன் வீட்டு தெருவில் மிதிவண்டியில் சுற்றி சுற்றி வருவேன். தாவணி அணிந்து தாரகை போல் வெளியில் வருவாய். உன்னை கண்டதும் தான் என் நெஞ்சாங்குட்டுக்குள் தேன்மழை பொழியும். வாய்மொழியில் எதுவும் பேச மாட்டாய். புருவம் உயர்த்தி நலம் விசாரிப்பாய். விழி அசைத்து விடை தருவாய். மறக்கதான் நினைக்கிறேன் இன்பத்தில் என் இதயம் ஆடிய அந்த தருணங்களை மறக்க முடியவில்லை. மூன்றாம் ஆண்டின் முடிவில்தானே முத்தான நம் காதலுக்கு முட்டுக்கட்டை விழுந்தது. மறக்க முடியவில்லை. மூன்றாம் ஆண்டின் முடிவில்தானே முத்தான நம் காதலுக்கு முட்டுக்கட்டை விழுந்தது. சாதி என்னும் சாத்தான் வந்து போட்டது. சாதி என்னும் சாத்தான் வந்து போட்டது. மன்னித்து விடு, என்னை மறந்துவிடு. வார்த்தையில் வாளெடுத்து நீ வீசியதும், வார்த்தையில் வாள் எடுத்து நீ வீசியதும் அறுபட்ட என் மனம் கதறி துடித்த நாளை மறக்க முடியவில்லை. அறுபட்ட என் மனம் கதறி துடித்த நாளை மறக்க முடியவில்லை. கடைசியாக நாம் சந்தித்தது நீ படித்த கல்லூரியில் என் சகோதரியை சேர்க்க வந்த நாள். நீ மதிப்பெண் சான்றிதழ் வாங்க வந்திருந்தாய். என்னை கண்டதும் பள்ளி பிரியாவிடை நாளில் உன் விழிகளில் ததும்பிய நீர் அப்போது விழியோரத்தில் கசிந்தது. அன்று நீ துணையுடன் வந்திருந்தாய். இன்றும் நான் உன் நினைவுகளின் துணையோடு தனிமையில்தான் இருக்கிறேன். இன்றும் நான் உன் நினைவுகளின் துணையோடு தனிமையில்தான் இருக்கிறேன். மறக்கதான் நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. மறக்கதான் நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.